ரைட், இவர் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா பேங்க்ல ரெண்டு தடவை சொன்னேன். ஒரு தடவை என்ன சொன்னேன், முப்பத்தெட்டு லட்சம் ஷேர் வாங்குறாங்க with price of around one eighty ஃபைவ்லேருந்து ஒன் எயிட்டி நைன் வரைக்கும் கூட குறைய இருக்கலாம். எழுபது புள்ளி ஆறு மூணு கோடி ரூபாய் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு இவருடைய டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அது இல்லாமல் அன்அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன வந்திருக்குன்னா, இருபத்தி ஒன்றாம் தேதி ஃபர்ஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் வாங்கின மாதிரி இருபத்தி நாலாம் தேதி செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டும் வாங்கியிருக்காரு, which is forty five lakhs shares, அதாவது தொண்ணூறு கோடி ரூபாய் ரீஇன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு இந்த கம்பெனியோடைய லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸோட பி ரேஷியோ எப்படி இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே தான் ஆசிலேட் ஆயிருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்குள்ளே சொல்கிறேன் நான். ஏன்னா இதில் ஒன்றும் பெரிய ஃபேண்டசியான கம்பெனி இல்லைன்னு ஏன் நான் சொன்னேன்னா இதுதான் காரணம். இந்த கம்பெனி டிவிடெண்டும் கரெக்டான டைம் போயிட்டு இருக்கு இல்லையா? ஆனால் இந்த கம்பெனியுடைய அக்டோபர் மாதம் பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ். இப்போ நான் சொல்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பி பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் இருந்துச்சு, which is one hundred and seventy five rupees share price. இந்த ஸ்டாக் ப்ரைஸை இன்னைக்கு இரநூத்தி இருபது ரூபா இருக்க வேண்டிய ஸ்டாக் ப்ரைஸை நூற்றி எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொண்டு வரது மூலமாக இந்த கம்பெனி யாருக்காவது பெனிஃபிட் பண்ணியிருக்க முடியுமா, ஃபேவர் பண்ணியிருக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் இங்கே தான் வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் ஒரு தகவல், அன்அஃபிஷியல் தகவல் ஒன்று வந்திருக்கு. அதாவது எம்டி ரிசைன் பண்ணுறாரு, அடுத்தது இடியும் ரிசைன் பண்ணுறாரு. ஏன்னு கேட்டால் டேர்ம் முடிஞ்சிச்சு போதும், பர்சனல் ரீசனுக்காக நாங்கள் வந்து ரிசைன் பண்ணுறோம் அப்படின்ற காரணத்தை சொல்லியிருக்காங்களே தவிர சரியான காரணம் யாரும் இது வரைக்கும் சொல்லலை. பட் அன்அஃபிஷியலாக உள்ள நிலவக்கூடிய சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்ஆத்தரைஸ்டு எக்ஸ்பென்சஸை கணக்கில் காட்டியிருக்காங்க. எப்போ? போன வருஷம்.
இந்த ஷார்ட்ஸோட ஃபுல் வீடியோ வேணும்னா நீங்கள் ரிலேட்டட் வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம்.